ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம தோட்டத்தோட அப்டேட் பார்க்கலாமா? இது வந்து துளசி செடி வச்சுருக்கேன். அப்புறம் இது ரெண்டும் சில்லி. அதுக்கப்புறம் இது வந்து தேலியா செடி ஒன்று வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவுமே சில்லி தான், மிளகாய் செடி தான் வச்சுருக்கிறேன். கீரை. அதுக்கப்புறமா இது வந்து அவரைக்காய். அவரைக்காயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூச்சி வருது. அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் மக்களே. அப்புறம் புதுசாக ஒரு ரோஸ் செடி ஒன்று வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் இது கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காயில் பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் அந்த பூவெல்லாம் விட்டுருக்குன்னு. ஆனால் இலையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மஞ்சள் கலரில் ஆயிடுது, அது ஏன்னே தெரியல. அப்புறம் இதுவும் கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காயில் நிறைய மொக்கு விட்டுருக்கு. ஆனால் இலை எல்லாமே வந்து அரிச்சிருது. இங்கே பாருங்களேன், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் நீம் ஆயில் போட்டாலும் சரியாக மாட்டேங்குது. மண்புழு உரமும் போட்டிருக்கேன், அப்போது ஒன்றும் சரியாக மாட்டேங்குது மக்களே. இது வந்து ஒரு செடி ஒன்று வச்சுருக்கேன், அது என்ன செடினே தெரியல. அப்புறம் ரோஸ் செடி பாருங்கள், ரோசல்ஸ்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ரோஸ் விட்டுருக்கு. இதுக்கு பேர் 7 day rose, daily rose அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நாட்டு ரோஸ் தான். இந்த செடி யாருக்காச்சும் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இது என்ன செடினே தெரியல. இங்கே பாருங்களேன், செம்ம பொசு பொசு பொசுன்னு வளர்ந்துருக்கு. ஆனால் இது என்ன செடின்னு தான் தெரியல. Thank you all, bye.